வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு பசுபதீஸ்வரர் திருக்கோவில் பந்தநல்லூர். அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். மூலவர் பசுபதீஸ்வரர், அம்மன் வேணுபுஜாம்பிகை, தலவிருட்சம் சரக்கொன்றை, தீர்த்தம் சூரிய தீர்த்தம், புராண பெயர் பந்தனை நல்லூர், ஊர் பந்தநல்லூர். சிவனும் பார்வதியும் கைலாயத்தில் அமர்ந்திருந்த போது பார்வதிக்கு பந்து விளையாடும் ஆசை ஏற்பட்டது. இதனால் சிவன் நான்கு வேதத்தையும் நான்கு பந்துகளாக மாற்றி பார்வதியிடம் கொடுக்கிறார். பார்வதியும் தொடர்ந்து விளையாடுகிறாள். இவள் விளையாடுவதால் சூரியன் மறையாமல் வெளிச்சம் தருகிறார். இருட்டே இல்லாமல் போனது. இதனால் மாலை வேளையில் முனிவர்கள் சந்தியாவந்தனம் செய்ய இயலாமல் போனது. அனைவரும் சூரியனிடம் செல்ல பார்வதியின் கோபத்திற்கு நான் ஆளாக மாட்டேன் என கூறிவிடுகிறார். எனவே அனைவரும் சிவனிடம் சென்று முறையிடுகின்றனர். சிவன் பார்வதியிடம் செல்கிறார். இவர் வந்ததை பார்வதி கவனிக்கவில்லை. கோபம் கொண்ட சிவன் பார்வதியை பசுவாக சபிக்கிறார். வருந்திய பார்வதி சாப விமோச்சனம் வேண்டுகிறார். சிவன் பந்தை காலால் எத்த அது பூமியில் சரக்கொன்றை மரத்தின் அடியில் விழுகிறது. இந்த மரத்தின் அடியில் உள்ள சிவலிங்கத்திற்கு பால் சுரந்து அபிஷேகம் செய்தால் சாப விமோச்சனம் கிடைக்கும் என்றார். பந்து அணைத்த தலம் ஆதலால் பந்தனை நல்லூர் ஆனது. பசுவுக்கு பதியாக வந்து ஆட்கொண்டமையால் சுவாமி பசுபதி என்று பெயர் பெற்றார். பார்வதியை காப்பாற்ற மகாவிஷ்ணு இடையர் வடிவில் அப்பசுவை அழைத்து கொண்டு இத்தலம் வருகிறார். பகல் பொழுதில் பசுவை மேயவிட்டு மாலையில் அருகில் உள்ள கண்வ மகரிஷி ஆசிரமத்தில் பால் கொடுத்து வந்தார். ஒரு நாள் பசு புற்றிலிருந்த லிங்கத்தை பார்த்து அதன் மேல் பாலை சுரந்து விடுகிறது. அன்று மாலை மகரிஷிக்கு பால் இல்லை. இதற்காக காரணம் அறிய பசுவின் பின்னால் விஷ்ணு செல்கிறார். புற்றின் மீது பால் சுரைவதை கண்டவுடன் பசுவை அடிக்கிறார். பசு துள்ளி குதித்து புற்றில் காலை வைக்க அதன் ஒரு கால் குளம்பு புற்றின் மீது பட இறைவன் ஸ்பர்சத்தால் உமாதேவி தன் சுய உருவம் அடைந்து சாப விமோச்சனம் நீங்கி அருள் பெற்றாள். மூலவரின் சிரசில் பசுவின் குளம்பு சுவடு பதிந்திருப்பதை இன்றும் காணலாம். பசுவும் இடையனாக வந்த விஷ்ணுவும் சுய உருவம் பெறுகின்றனர். சாப நிவர்த்தி பெற்றவுடன் தன்னை திருமணம் செய்ய சிவனிடம் வேண்டுகிறார். அதற்கு சிவன் வடக்கு நோக்கி தவமிருந்து என்னை வந்து சேர் என்கிறார். அதன்படி செய்து அம்பாள் சிவனை திருமணம் செய்கிறார். சிவன் மூலாஸ்தானத்தில் கல்யாண சுந்தரராக அருள்பாலிக்கிறார்.
சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற சிவாலயங்களில் முப்பத்தி ஐந்தாவது தேவாரத்தலம் திருப்பந்தனை நல்லூர். மூலவர் பசுபதீஸ்வரர் சுயம்புலிங்க உருவில் குட்டையான பானத்துடன் தரிசனம் தருகிறார். புற்றில் பால் சுரந்து சுரந்து வெண்மையாகியதால் லிங்க திருமேனி வெண்ணிறமாக உள்ளது. மூலவர் புற்றால் ஆனவர் என்பதால் குவளை சார்த்தியே அபிஷேகம் நடைபெறுகிறது. ஆவணி மாதம் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்னு தேதிகளில் இறைவன் திருமேனி சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் படுகின்றன. அம்பாள் வேணுபுஜாம்பிகை காம்பனத்தோழியம்மை அம்பாள் தவம் செய்யும் கோலத்தில் உள்ளதால் இருபுறமும் ஐயனாரும் காளியும் காவலாக உள்ளனர். சிவன் பசுவின் பதியாக வந்ததால் பசுபதீஸ்வரர் என பெயர் பெற்றார். கோவில் ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் இரண்டு பிரகாரங்களுடன் உள்ளது. சுவாமி கிழக்கு நோக்கியும் அம்மன் வடக்கு நோக்கியும் தவக்கோலத்திலும் உள்ளனர். நுழைவு வாயிலில் கோட்டை முனியாண்டவர் அருள்பாலிக்கிறார். சுவாமி சன்னதி நுழைவாய்க்குள் திருஞான சம்பந்தர் திருவாயில் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இரு புறங்களிலும் தலப்பதிகங்கள் பதித்த கல்வெட்டுகள் உள்ளன. கோவிலினுள் பிரம்மன் வாலி வழிபட்ட லிங்கங்கள் உள்ளன. இத்தல விநாயகர் நிருதி கணபதி என்ற நாமத்துடன் அருள்பாலிக்கிறார். சுவாமியின் திருமணத்தை நவகிரகங்கள் நேர்கோட்டில் நின்று தரிசிப்பதால் அனைவரும் அனுகிரக மூர்த்திகளாக உள்ளனர். நடராஜருக்கு இங்கு தனிசபை கிடையாது. விஷ்ணு தனி கோயிலில் பரிவளவள்ளி தாயாருடன் ஆதிகேசவ பெருமாள் வீற்றிருக்கின்றார். இவர் உமையுடன் ஆயனாக வந்து இங்கு ஆதிகேசவ பெருமாளாக அருள்பாலிக்கிறார். திருக்கோவிலில் காம்பிலி மன்னனின் மகன் பார்வை பெற்று திருப்பணிகளையும் செய்து வழிபட்டு இருக்கின்றனர் என புராண வரலாறு உள்ளது. இது தொடர்பாகவே இங்குள்ள திருக்குளம் இன்றும் காம்போச மன்னன் துறை என்றழைக்கப்படுகிறது. காமதேனு, திருமால், கண்வ மகரிஷி, வாலி, இந்திரன், பிரம்மா, சூரியன் வழிபாடு செய்துள்ளனர். அருணகிரிநாதர் தன் திருப்புகழில் இத்தல முருகனை பாடியுள்ளார். ராமலிங்க அடியாருடன் பட்டீஸ்வரம் மௌன குருசாமியும் பாடியுள்ளனர். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் பாடல்கள் பாடியுள்ளனர். ஆலயத்தின் கோபுர வாசலில் வடப்புறம் இருக்கும் முனீஸ்வரர் இன்றும் மக்களுக்கு காவல் தெய்வமாக விளங்கி வருகிறார். இவரை நம்பிக்கையுடன் வழிபடுவோரின் மன சஞ்சலங்களை அகற்றுகிறார்.
இங்கு எலுமிச்சை பழம், முடிக்கயிறு போன்றவை ஞாயிறு, செவ்வாய், வெள்ளிக்கிழமைகளில் வழங்கப்படுகிறது. திரளான மக்கள் வினை தீர முனீஸ்வரரை வழிபட்டு செல்கின்றனர். சுவாமி சன்னதிக்கு நுழையும் முன்பாக வலதுபுறத்தில் தென் திசை நோக்கி தனி விமானத்தின் கீழ் கல்யாண சுந்தரேஸ்வரர் அருள்பாலிக்கிறார். இறைவனுடன் அம்பிகை வீற்றிருக்கிறார். இந்த ஆலயம் திருமண வரம் அருளும் தலம் என்பதால் இங்கு சிறப்பு வாய்ந்த மூர்த்தியே கல்யாண சுந்தரேஸ்வரர் தான். இவரை அமாவாசை தினங்களில் அபிஷேக ஆராதனை செய்து வில்வ இலையால் அர்ச்சித்து பதினோரு முறை வலம் வந்து வழிபட வேண்டும். இதை தவிர மாசிமக பெருவிழாவின் ஏழாம் நாள் நடைபெறும் திருக்கல்யாண உற்சவத்தில் கலந்து கொண்டு வழிபட்டால் பெரும் பலன் கிடைக்கும். இந்த நிகழ்வின் போது பக்தர்களுக்கு மங்கள பொருட்கள் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. காம்பிலி நாட்டு மன்னன் பூபதி சூடாமணி. இவனது மகன் பிறக்கும் போதே கண் பார்வையை இழந்தவன். அவன் இத்தலம் வந்து மண்ணியாற்றில் நீராடி பசுபதீஸ்வரரை வணங்கி கண் பார்வை பெற்றான். இதனால் இத்தலம் கண்ணொளி வழங்கும் ஆலயமாகவும் திகழ்கிறது. இத்தல இறைவனுக்கு திங்கட்கிழமையில் வில்வ அர்ச்சனையும் ஐந்து நெய்வேத்தியங்கள் படைத்தும் வழிபட்டால் பித்ருதோஷம் விலகும். ஆலயத்தின் வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுகப் பெருமான் வீற்றிருக்கிறார். இங்கு நவகிரகங்கள் அனைத்தும் ஒரே நேர்கோட்டில் நிற்கின்றனர். கோஷ்டத்தில் இருக்கும் துர்க்கையம்மன் அற்புதங்கள் நிறைந்தவள். ஆலயத்தின் தலவிருட்சம் சரக்கொன்றை மரமாகும். ஒன்பது கிரகங்களும் திருமணத்திற்கு சாட்சியாக இருந்ததால் இங்குள்ள நவகிரகங்கள் வழக்கமான ஏற்பாட்டிற்கு பதிலாக ஒற்றை வரிசையில் காணப்படுகின்றன. சிவபெருமான் கோயிலில் கல்யாண சுந்தரராக திருமண வரன் வடிவில் இருக்கிறார். விஷ்ணுவிற்கு இங்கு தனி சன்னதி உள்ளது. சாயகிரி அரசன் அண்ணாபுரம் மிருத்யஞ்சனின் மகன் இங்கு பிரார்த்தனை செய்து தொழு நோயில் இருந்து விடுபட்டான். கம்போஜ் மன்னன் கந்தன் நாற்பத்தஞ்சு நாட்கள் தவம் செய்து கோவில் குளத்தில் குளித்ததன் மூலம் மர்ம நோயிலிருந்து மீண்டார். பிரம்மா, சூரியன், இந்திரன் மற்றும் கண்வ முனிவர்கள் இங்கு சிவபெருமானை வேண்டினர். இக்கோயில் இக்கோயில் முதலில் கம்பேலி என்ற அரசனால் கட்டப்பட்டு புதுப்பிக்கப்பட்டதாகவும், பின்னர் முதலாம் ராஜராஜ சோழனால் மூன்றாம் ராஜராஜ சோழன் வரை விஜயநகர வம்சத்தாலும் கட்டப்பட்டு புதுப்பிக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது.
கொண்டரை மலர்கள் நிறைந்த காடாக இருந்ததால் இந்த கிராமம் முதலில் கொண்டைவனம் என்று அழைக்கப்பட்டது. மூலவர் பசுபதீஸ்வரர் சுயம்புலிங்க உருவில் குட்டையான பானத்துடன் தரிசனம் தருகிறார். புற்றில் பால் சுரந்து சுரந்து வெண்மையாகியதால் லிங்க திருமேனி வெண்ணிறமாக உள்ளது. மூலவர் புற்றால் ஆனவர் என்பதால் குவளை சார்த்தியே அபிஷேகம் நடைபெறுகிறது. ஆவணி மாதம் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்னு தேதிகளில் இறைவன் திருமேனி சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் படுகின்றன. அம்பாள் வேணுபுஜாம்பிகை காம்பனத்தோழியம்மை அம்பாள் தவம் செய்யும் கோலத்தில் உள்ளதால் இருபுறமும் ஐயனாரும் காளியும் காவலாக உள்ளனர். சிவன் பசுவின் பதியாக வந்ததால் பசுபதீஸ்வரர் என பெயர் பெற்றார். கோவில் ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் இரண்டு பிரகாரங்களுடன் உள்ளது. சுவாமி கிழக்கு நோக்கியும் அம்மன் வடக்கு நோக்கியும் தவக்கோலத்திலும் உள்ளனர். நுழைவு வாயிலில் கோட்டை முனியாண்டவர் அருள்பாலிக்கிறார். சுவாமி சன்னதி நுழைவாயிலுக்குள் திருஞான சம்பந்தர் திருவாயில் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இரு புறங்களிலும் தலப்பதிகங்கள் பதித்த கல்வெட்டுகள் உள்ளன. கோவிலினுள் பிரம்மன் வாலி வழிபட்ட லிங்கங்கள் உள்ளன. இத்தல விநாயகர் நிருதி கணபதி என்ற நாமத்துடன் அருள்பாலிக்கிறார். சுவாமியின் திருமணத்தை நவகிரகங்கள் நேர்கோட்டில் நின்று தரிசிப்பதால் அனைவரும் அனுகிரக மூர்த்திகளாக உள்ளனர். நடராஜருக்கு இங்கு தனிசபை கிடையாது. விஷ்ணு தனி கோயிலில் பரிவளவள்ளி தாயாருடன் ஆதிகேசவ பெருமாள் வீற்றிருக்கின்றார். இவர் உமையுடன் ஆயனாக வந்து இங்கு ஆதிகேசவ பெருமானாக அருள்பாலிக்கிறார். திருக்கோவிலில் காம்பிலி மன்னனின் மகன் பார்வை பெற்று திருப்பணிகளையும் செய்து வழிபட்டு இருக்கின்றனர் என புராண வரலாறு உள்ளது. இது தொடர்பாகவே இங்குள்ள திருக்குளம் இன்றும் காம்போச மன்னன் துறை என்றழைக்கப்படுகிறது. காமதேனு, திருமால், கண்வ மகரிஷி, வாலி, இந்திரன், பிரம்மா, சூரியன் வழிபாடு செய்துள்ளனர். அருணகிரிநாதர் தன் திருப்புகழில் இத்தல முருகனை பாடியுள்ளார். ராமலிங்க அடியாருடன் பட்டீஸ்வரம் மௌன குருசாமியும் பாடியுள்ளனர். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் பாடல்கள் பாடியுள்ளனர்.
அழகான திருக்கோயிலை பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.